அருண ஜெயசேகர் அவர்கள் பிரதி பாதுகாப்பு அமைச்சர், அவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தினை எதிர்க்கட்சியினர் கொண்டு வர இருக்கின்றனர். அவர் அக்காலத்தில் தமிழ் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் செயல்பட்டிருந்தால், அதற்குரிய ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அதனை எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கின்றோம். இந்த வேளையில் உண்மையில் தமிழ் மக்களை பாதிக்கக்கூடிய விதத்தில் அவருடைய செயற்பாடுகள் அமைந்திருந்தால், குறிப்பாக இந்த ஈஸ்டர் அட்டாக், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இருக்கின்றது. இந்த தாக்குதல் விடயத்தில் அவரும் சட்டவிரோதமான செயற்பாடுகளுக்கு உடன்பட்டவராக இருந்திருந்தால், இப்போது தேசபந்து தென்னக்கோன் பற்றி பல ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. எனவே தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தேசபந்து தென்னக்கோன் அவர்களை பதவியிலிருந்து நீக்குவது சம்பந்தமான பிரேரணை வந்தபோது நாங்கள் அதற்கு ஆதரவு கொடுத்தவர்கள். ஏனென்றால் தேசபந்து தென்னக்கோன் கடந்த காலத்தில் அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு போலீஸ் மாதிபராக இருந்திருக்கின்றார்.
வணக்கம். மற்றும் ஒரு செய்தி. கிழக்கு மாகாணத்தில் இராணுவ தளபதியாக பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுர ஜெயசேகர செயற்பட்டிருந்த போது மனித உரிமை மீறல் மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்பு பட்டிருப்பதாக கட்சி ஆய்வின்படி நிரூபிக்கப்படுமாக இருந்தால் அவருக்கு எதிராக கொண்டுவரப்படவுள்ள நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிப்போம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் அவரது காரியாலயத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக அருண ஜெயசேகர் அவர்கள் பிரதி பாதுகாப்பு அமைச்சர், அவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தினை எதிர்க்கட்சியினர் கொண்டு வர இருக்கின்றனர். இந்த வேளையில் தமிழரசு கட்சியை பொறுத்தமட்டில் எவ்வாறு நடந்து கொள்வது என்பது பற்றிய கேள்வி எழுந்திருக்கின்றது. உண்மையில் எமது தமிழரசு கட்சியானது இவ்விடயம் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றாக கூடி கலந்தாலோசிக்க வேண்டியிருக்கின்றது. உண்மையில் அருண ஜெயசேகர் அவர்கள் பொறுப்பில் இருக்கின்ற போது, அதாவது கிழக்கு மாகாண தளபதியாக இருக்கின்ற போது அவர் எவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றார் என்கின்ற விடயம் ஆராயப்பட வேண்டும். அவர் அக்காலத்தில் தமிழ் மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் செயல்பட்டிருந்தால், அதற்குரிய ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அதனை எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கின்றோம். ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தியானது தங்களது பக்கமாக இருக்கின்றவர்கள் சுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதாவது தங்களது பக்கமாக இருக்கின்றவர்கள் ஊழல், மோசடி, லஞ்சம் அல்லது சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபடாதவர்கள் தான் தம் பக்கமாக இருக்கின்றார்கள் என்ற கருத்தினை கூறி வருகின்றார்கள்.
அதனை உண்மை என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய தேவையும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. அவர்களுடைய கருத்துக்களை நாங்கள் ஆராய வேண்டியிருக்கின்றது. எதிர்க்கட்சியினர் கூறுகின்ற கருத்துக்களை நாங்கள் ஆராய வேண்டியிருக்கின்றது. இந்த வேளையில் உண்மையில் தமிழ் மக்களை பாதிக்கக்கூடிய விதத்தில் அவருடைய செயற்பாடுகள் அமைந்திருந்தால், குறிப்பாக இந்த ஈஸ்டர் அட்டாக், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இருக்கின்றது. இந்த தாக்குதல் விடயத்தில் அவரும் சட்டவிரோதமான செயற்பாடுகளுக்கு உடன்பட்டவராக இருந்திருந்தால், இப்போது தேசபந்து தென்னக்கோன் பற்றி பல ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. எனவே தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தேசபந்து தென்னக்கோன் அவர்களை பதவியிலிருந்து நீக்குவது சம்பந்தமான பிரேரணை வந்தபோது நாங்கள் அதற்கு ஆதரவு கொடுத்தவர்கள். ஏனென்றால் தேசபந்து தென்னக்கோன் கடந்த காலத்தில் அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு போலீஸ் மாதிபராக இருந்திருக்கின்றார். குறித்த ஒரு கட்சி சார்பாகத்தான் அவருடைய செயல்பாடு இருந்திருக்கின்றதே ஒழிய அவர் ஒரு பொதுவான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கவில்லை. எனவே நாங்கள் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் போலீஸ் மாதிபருக்கு எதிராக அல்லது அவரை பதவியிலிருந்து நீக்கின்ற விடயம் தொடர்பாக வந்தபோது தமிழரசு கட்சியில் இருந்தவர்கள், எதிர்கட்சியில் இருந்தவர்கள் மாத்திரமல்ல, ஆளுங்கட்சி எல்லோரும் சேர்ந்து அவரை நீக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் வாக்களித்திருந்தோம். இப்போது அருண ஜெயசேகர பிரதி பாதுகாப்பு அமைச்சர் பற்றிய ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட இருக்கின்றது. இவரது காலத்தில் உண்மையில் தமிழ் மக்கள் பாதிக்கப்படக்கூடிய விதத்தில் அல்லது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை ஊக்குவிக்கக்கூடிய விதத்தில் அவருக்கு தொடர்புகள் இருந்தது என்பது எமது கட்சி ஆய்வின் படி நிரூபிக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக இந்த விடயத்திற்கு அவர்களுடைய நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு நாங்கள் ஆதரவாக வாக்களிக்க வேண்டியிருக்கின்றோம். அவ்வாறு இல்லை, அவரது சம்பந்தப்படவில்லை என்கின்ற விடயம் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படுமாக இருந்தால் அந்த விடயத்தில் நாங்கள் எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூடி ஒரு தீர்மானத்தை எடுப்போம். அந்த விடயத்தில் அந்த பிரேரணையை ஆதரிப்பதா, எதிர்ப்பதா அல்லது புறக்கணிப்பதா என்ற விடயத்தை பற்றி நாங்கள் ஆராய வேண்டியிருக்கிறது. எனவே இந்த இடத்தில் ஆளுங்கட்சியினருடைய வாதங்கள், எதிர்க்கட்சியினரது வாதங்கள் என்பவற்றை நாங்கள் கருத்தூன்றி பார்க்க வேண்டியிருக்கிறது. என்றால் கடந்த காலத்தில் இருந்த தளபதிகள் பலர் மனித உரிமைகளை மீறி இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் அறிவோம். செம்மணி புதைகுழி விடயத்தில் கூட அங்கிருந்தவர்கள் மனித உரிமையை மீறி அப்பாவி மக்களை புதைகுழிகளுக்குள் புதைத்திருக்கின்றார்கள் என்பதை அறிகின்றோம். அதே போன்ற செயற்பாடுகள் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு நாங்கள் ஆதரவாக வாக்களிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என்பதை இந்த இடத்தில் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன்.